சிவாயணம் வாக்கர்த்தா திவசம் ஜகதே பார்வதி பரமேஸ்வர எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி எம்பிகா சமேத சொக்கநாத பெருமானுடைய திருவடிகளை வணங்கி பர்வதவர்தனி அம்பாசமேத ராமேஸ்வர ராமநாத பெருமானுடைய திருவடிகளையும் என்னுடைய குருநாதரையும் இந்த என் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாருடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தமிழ் புத்தாண்டு பொதுவா இந்த ராசி பலன் சொல்லும்போது கிரகத்தை அடிப்படையாக கொண்டு சொல்றோம் எல்லாருக்குமே தெரிஞ்சது ஆதித்யாதி கிரகங்களை அடிப்படையாக கொண்டு நம்ம சொல்றோம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் நவகிரகத்துடைய அசைவுகளுக்கு ஏற்பத்தான் அந்த பஞ்சபூதங்கள் நிலம் உயிர் நெருப்பு மழை பெய்கிறது வெயில் அடிக்கிறது அதிகமாக வெயில் இருக்கிறது எல்லாமே சொல்றோம் இது எல்லாமே தமிழ் புத்தாண்டை அடிப்படையாக கொண்டது சித்ரா வைகாசி ஆணி அப்படின்னு அப்போ இங்கிலீஷ் வருஷம் இங்கிலீஷ் காலன்றது உலக பொதுமுறை ஆனா நம்ம பூமிக்கு எது ஒத்துவோம் நம்ம வாழ்கின்ற பூமிக்கு எந்த மண்ணுக்கு எது சாத்தியப்படும் எது நடக்கும் அப்படிங்கிறத அந்த கோள்களை எல்லாம் கணிச்சு தான் தமிழ் புத்தாண்டு அறுபது வருஷம் அதுல பிறக்கக்கூடிய புதுசா வரக்கூடிய தமிழ் புத்தாண்டுக்கு ஒரு டம்னு பேரு அது வந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி எனக்கு பிறகுது சித்திர ஒன்று இந்த சித்திர ஒன்று புதிய வருஷத்துல எப்பொழுதும் இல்லாததை விட பல வருஷங்களுக்கு பிறகு விஸ்வாபசு வருடம் சொல்லக்கூடிய தமிழ் வருடத்துல மூன்று பெயர்ச்சிகள் வருகின்றன இந்த மார்ச் தேதி ஒரு சனிப்பயிற்சி வருது திருக்கணித பிரகாரம் தமிழ் புத்தாண்டு விஸ்வாபசு வருடத்துல திருநள்ளாறு சனி பயிற்சி வாக்கியப்படி சனி பயிற்சி டிசம்பர் மாசத்துல வருது கார்த்திகை மாசத்துல வருது அதே போல கேது பயிற்சி குரு பயிற்சி மூன்று பயிற்சிகளை உள்ளடக்கிய தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை நம்ம இப்ப பார்க்கணும் பொதுவாகவே பயிற்சியும் ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் முக்கியம் ஏன்னா சனி பயிற்சி முக்கியம் சனி பயிற்சியை பொறுத்தவர்களும் யாரா இருக்கலாம் கும்பத்துக்கு பாத சனியா இருக்கு அதே போல மீனத்துக்கு ஜென்ம சனி மேஷத்துக்கு சனி ஆரம்பம் கடகத்துக்கு அஷ்டம சனி முடிஞ்சது ஆனா சிம்மத்துக்கு அஷ்டம சனி ஆரம்பம் அதே போல கண்ணிக்கு கண்டக சனி ஆரம்பம் ரிலீஸ் ஆயிட்டாங்க தனுசுக்கு அர்தாஷ்டம சனி ஆரம்பம் அதோடு மட்டுமல்ல சனியுடைய பார்வை படுகின்ற போறாரு அதே போல கண்ணிய சனி பார்க்க போறாரு தனுச சனி பார்க்க போறாரு ஏழு பத்து இந்த கிரகங்கள் எல்லாம் சனி பார்க்கறது அந்த சனி ஆரம்பம் ஒரு சிலருக்கு முடியுது இன்னொரு பக்கம் ராகு கேது பயிற்சி ராகு பகவான் கும்பத்துக்கும் இந்த பக்கம் கண்ணில இருந்து சிம்மத்துக்கும் போக போறார் அதே போல குரு பகவான் மிதுனத்துல இருக்க போறார் அப்ப இந்த மூன்று கிரகங்களையும் உள்ளடக்கியதுதான் இந்த தமிழ் புத்தாண்டு பயிற்சி ராசிபலன் நிறைய மாற்றங்கள் அரசியல் மாற்றங்கள் அரசியல்ல அரசாங்க சனிராக தொடர்பு இருக்கின்ற காரணத்தினால் நிறைய அன்பர்கள் குறிப்பா பெரிய தொழில் செய்யக்கூடியவர்கள் உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் அரசியல் துறை சார்ந்தவர்கள் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் வெளியில பேசுறோம் கம்பீரமா நடந்துக்கிறோம் அதெல்லாம் என்ன வரும் அப்படிங்கறத பாத்துக்கிறோம் எல்லாமே தைரியம் இருக்கு அதிகாரம் இருக்கு இருக்கு வீரம் எல்லாமே ஆனால் அதையும் தாண்டி கிரகம் ஜெயிக்கும் கிரக கிரகம் வேலை செய்வத மறந்துடக்கூடாது நாம சமீப காலமாக நிறைய விஷயங்கள் நம்ம பாக்குறோம் எப்படிலாம் நடந்துகிட்டு இருக்கு பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் அமைச்சர் பெருமக்களுக்கு கூட இது ஆதித்யாதி நபகிரகங்கள் குறிப்பா அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள் கூடவே இருந்து வேலை செய்யக்கூடியவர்கள் சனி அடிமை தொழில் செய்யக்கூடியவர் சனின்னு சொல்லிட்டாலே அடிமை அடிமை கீழே அவங்களுக்கு கீழே வேலை செய்யறவன்தான் அவங்களுக்கு எதிரியா இருப்பான் உண்மையா இல்லையா அதே போல உங்கள்ட்ட கை கட்டி சரிங்க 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 அப்படின்னா அவன் நம்ப கூடாதுன்னு அர்த்தம் தான் ஏதோ பெருசா அவங்கள்ட்ட ஆசைப்படுறான்னு அர்த்தம் அப்ப அதே போல அரசியல் தலைவர்களாக நீங்க இருக்கலாம் அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் பெரிய தொழில் தொழிலதிபர்களாக மல்கி ஒரு பெரிய பிசினஸ் ஒரு ஐம்பது கோடி நூறு கோடி முதலீடுகள் செய்து பெரிய ஃபேக்டரி எடுத்து செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் இப்போ உடல் நம்ம பாத்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூர் சைடுல ஒரு பெரிய ஃபேக்டரி ஒரு அறுபது கோடி ரூபாய் ஒரு மிஷினரிய போட்டு புதுசா ஆரம்பிச்சு அந்த அளவுக்கு ஒரு செய்யறாங்க ஆனால் நல்லா போயிட்டு இருந்த கம்பெனி ஒரு முந்நூறு பேர் வேலை செய்யறாங்க முந்நூறு குடும்பம் மேக்சிமம் எல்லாமே மிஷினரி ஆனா என்ன கண்டுபட்டதோ தெரியல என்ன பிரச்சனையோ தெரியல அப்படியே பிசினஸ் குறைஞ்சு போச்சு அந்த மாதிரி கம்பெனி ஒரு மாசம் இன்கம் குறைஞ்சாலே பல கோடி ரூபாய் நஷ்டம் வந்துடும் அப்ப இதெல்லாம் கிரக மாற்றத்தை குறிக்கிறது ஒரு இடதோஷம் அந்த ஒரு பூமி தோஷம் பட்டிருக்கலாம் இடதோஷமா இருக்கலாம் அல்லது ஒரு விவசாய நிலமாக இருக்கலாம் தோப்பாக இருக்கலாம் தென்னந்தோப்புகளாக இருக்கலாம் காடாக இருக்கலாம் விவசாய நிலமாக இருக்கலாம் அதே போல செய்தி தொழில் எந்த கம்பெனியா இருந்தாலும் இருந்தாலும் சிப்காட் நிறுவனங்கள் தொழிற்சாலைகள் சின்ன சின்ன கம்பெனிகள் அப்போ ஒரு அபரிமிதமான வளர்ச்சி இருந்துகிட்டே இருக்கும் திடீர்னு பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கும் தாங்கவே முடியாது அதனால வரக்கூடிய பிரச்சனைகள் அப்ப இந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் எல்லாம் இந்த புதிய தமிழ் புத்தாண்டு வருஷத்துல குறைய போகுதுன்னு அர்த்தம் மட்டும் மட்டுமல்ல இன்னும் கூட பல விதமான மாற்றங்கள் ஏதாவது பணம் காசு கொடுத்து ஏமாந்து இருப்பீர்களே ஆனால் முதலீடு செய்து அதெல்லாம் கூட மாறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட போகுது இப்படி நிறைய சொல்லிட்டே போனா ஜென்ரலான ஓப்பனிங் மட்டும் தான் நான் கொடுத்திருக்கிறேன் உங்க ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு என்ன சொல்லுதுன்னு பாத்துடலாம் தனித்தனியா பார்க்கலாம் அன்பா அன்பார்ந்த கடக ராசி அன்ப தமிழ் புத்தாண்டு கடகர் ராசிக்கு அற்புதமான நேரம் இவதான் சனி முடிஞ்சிருக்கு ஒன்பதாம் இடத்துல பாகியஸ்தானத்துல ஏன்னா அந்த நீங்க கடக ராசி ஆனாலும் கடகர் லக்னம் ஆனாலும் கடக லக்னத்துக்கும் குடையவன் சனி அந்த எட்டாம் அதிபதி அசுபர் யாருக்கு கடக லக்ன காலங்களுக்கு இல்ல கடக ராசி என்பர்களுக்கு சனி பகை கிரகம் நூறு சதவீத பகை அப்படி பார்க்கின்ற பொழுது அந்த பகை கிரகம் அஷ்டமத்துல உட்கார்ந்து எட்டாம் இடத்துல உட்கார்ந்து ஏகப்பட்ட எதிரிகளை வச்சு நல்லா பேசி உங்கள யார அதிகமா நேசிச்சீங்களோ அவன்தான் அவங்கதான் உங்களுக்கு எதிரியா செஞ்சிருப்பாங்க எத்தனையோ முடியும் ஒரு பெரிய தொழில் தொழில் செய்யக்கூடியவங்க ஒரு பிசினஸ் பண்ணக்கூடியவங்க மீடியா துறையில இருக்கக்கூடியவங்க தொலைக்காட்சி துறையில இருக்கக்கூடியவங்க சினிமா துறையில இருக்கக்கூடியவங்க படாதிபதிகள் ஆன்மீக பெரியோர்கள் எத்தனையோ உதாரணங்கள் அப்படி சொல்ல முடியும் அரசியல் இல்ல யாரு நீங்க அதிகமா நெருங்கி பழகி இவர் தாண்டா நம்மளை காப்பாத்தவர் இவர் தான் நமக்கு எல்லாம் அப்படின்னு நீங்க எல்லாத்தையும் ஓப்பனா இருந்து ஆனா அவ மனசுல பெரிய மெஞ்சம் வச்சிருந்து இருப்பான் அவங்களுக்கு தெரிஞ்சுக்கவே தெரிஞ்சுருக்காரு அவ்வளவு அரசியல் பண்ணியிருப்பா அவ்வளோச்சு அப்ப கடக ராசி அன்பர்களே கடந்த காலங்கள் எல்லாம் ரொம்ப அனுபவமான காலங்களாக நிறைய புதிய பாடங்கள் எஸ்பீரியன்ஸ் எல்லாம் கிடைச்சிருக்கும் இனி கஷ்டப்பட தேவையில்லை கடகராசி அந்த தோஷம் இல்லையா அந்த கஷ்டம்லாம் அனுபவிச்சிங்க இல்லையா அதனுடைய பத்து இருபது பர்சன்ட் கர்ம வினைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன இன்னும் தப்பிச்சிட்டோம் முடிஞ்சுட்டு உங்களுக்கு ஆனாலுமே கூட ஒரு இருபது சதவிகித கர்மா இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் வரக்கூடிய குரு ராசிக்கு எட்டில் ராகு ராசிக்கு ஒன்பதுல சனி பகவான் நாம இந்த தமிழ் புத்தாண்டு ராசி பலனை பொறுத்தவரையில் கடகராசி என்பர்களே உங்களுடைய கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும் ஏன்னா நிறைய கடகராசி என்பர்கள் வெளியூரில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ஃபேக்டரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் குறிப்பாக ஒரு ஐடி செக்டர் ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ஐடி ஃபீல்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க இன்னும் சொல்ல கன்சல்டன்சி நடத்தக்கூடியவர்கள் அதேபோல பெரிய ட்ரெயினிங் செய்யக்கூடியவர்கள் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க ஷாட்ஸ் பெரிய பெரிய தொழில் செய்யக்கூடியவர்கள் அமலானி அந்த ஹைட்ராபாத் ஒரு பெரிய தொழில் நிறுவனம் அவங்களுக்கு எல்லாமே கூட அந்த போட்டி பொறாமைகள் சில ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சிகள் அதை பொதுவாக எதிரிகளுடைய தொந்தரவுகள் இதெல்லாம் கடந்த காலங்களில் இருந்திருக்கும் ஆனால் கவலை வேண்டாம் கடகராசி நேர்களே இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பாக உள்ளது அப்ப நம்ம சொன்னா ஓப்பனிங்ல மூணு பயிற்சி இருக்குது இதுல குரு பயிற்சியும் உங்களுக்கு நன்மையே ஏன்னா குரு உங்க நாலாம் இடத்தை இடத்தை பார்க்க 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 போறாரு போறாரு உங்களுக்கு ஆறாம் அதே போல எட்டாம் பாவத்தையும் அப்ப நாலு ஆறு எட்டுங்கிற பாவத்தை குரு பார்த்தாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய் உடல் ரீதியாக வரக்கூடிய திடீர்னு எனக்கு இப்படி ஆயிடுத்துங்க சாமி உடல்நிலை ஆரோக்கியம் கெட்டு போயிருக்குமே ஆனால் அதெல்லாம் மீண்டும் இயல்பு நிலைக்கு சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு நல்லா இருந்தாலும் நல்லா இருந்த சமயம் இந்த மாதிரி ஆயிடுச்சு சோ உடல்நிலை ஆரோக்கியம் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த உடல்நிலை ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் கடகராசி அந்த அதே போலத்தான் எதிரிகளுடைய தொந்தரவுகள் எதிரிகளால வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த எதிரிகளுடைய பிரச்சனைகளும் விலகும் அதே போல வம்பு வழக்குகள் கோர்ட்டு வழக்குகள் என்கொயரிகள் சம்பந்தமே இல்லாத வரக்கூடிய நீங்க மாட்டோம் உங்க களியை பார்த்துட்டு இருப்பீங்க கடகராசியர் சம்பந்தமே இல்லாத வரக்கூடிய பம்பு வழக்குகள் கால தாமதம் எல்லாமே டிலே ஆகிட்டே இருக்கு காலத்துல வரல உழைச்சி ரெடி பண்ணி வச்சிருக்கோம் அது இன்னும் வெளியில வரல அதே போல இந்த கிரஷர்ஸ் கனிம வளங்கள் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க ட்ரேடிங் செய்யக்கூடியவங்க இவங்க எல்லாருக்கும் கூட கடகராசியாக இருப்பீர்களே ஆனால் இந்த தமிழ் புத்தாண்டு சிறப்பாக உள்ளது அதே போல கடகராசி என்பர்களே குடும்பம் சிறப்பானதாக இருக்கும் குடும்பத்துல ஏதேனும் கஷ்ட நஷ்டங்கள் இருக்குமே ஆனால் வருமான குறைவாக இருக்கலாம் கடன் சுமைகளாக இருக்கலாம் ஒரு கூட்டு குடும்பமா இருக்கும் பிரச்சனைகளாக இருக்கலாம் மெயினா தொழில் வருமானம் கடன் இதுதான் பிரச்சனை வரும் அவ தொழில் பிரச்சனைகள் குடும்ப பிரச்சனைகள் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் டிவோஸ் கேஸாக இருக்கலாம் அல்லது வேற என்ன சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம் வழி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம் அந்த மாதிரி பம்பு வழக்குகள் அல்லது வேலை செய்கிற இடத்துல தொழில் செய்கிற இடத்துல தொழில் ரீதியாக உத்தியோகம் அடிப்படையில் ஜாப் ரிலேட்டாக ஏதேனோ பம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அந்த பம்பு வழக்குகள் எல்லாம் கூட கடகராசிக்கு நன்மையாக முடியும் கவலை வேண்டாம் கடகராசி குறிப்பா மனசுல இருக்கக்கூடிய பயம் ராகு வெளிநாட்டுல வசிக்கக்கூடியவர்கள் மனசுல இருக்கக்கூடிய பயம் மனசுல எப்போதும் ஒரு பயம் பெரிய ஒன்றா இருக்கு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் எப்படி இருக்கும் அந்த தசாபுத்தி எப்படி இருக்கும் எதிர்ப்பு கஷ்டம் வந்துருமா நஷ்டம் வந்துருமா யோசிக்க கூடியவர்கள் அப்படி பார்க்கின்ற பொழுது எனது கடகராசி என்பர்களே கஷ்டங்கள் விலகும் நோய் நொடிகள் குறையும் மெயினா செய்வினை கோடாத மறைமுகமான பிரச்சனை காரணமே தெரியாது சார் ஒரு நல்ல பூஜை செய்யக்கூடிய ஒரு குடும்பம் ஃபேமிலி ஆட்சி அதிகாரத்தோடு உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் அவர்களுக்கு கூட கடுமையான ஒரு பிரச்சனை இது எப்படி தெரியல அந்த மாதிரி நடந்தது மறைமுகமான பிரச்சனை காரணமே தெரியாது மறைமுகமான பிரச்சனைகள் மனசுல இருக்கக்கூடிய பயம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கடகராசி என் அவையும் சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு சோ நிறைய விஷயங்கள் பேசிட்டே போலாம் பொதுவா கடகராசிக்கு நல்லா இருக்கு நீங்க எங்க இருந்து பேசுறீங்க உங்களுக்கு என்ன வேண்டும் உங்களுக்கு என்ன கேள்வி என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதம் தான் பேசும் தீர்மானிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் இரு அற்புதமான பதிவு சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜாய் ஜாய்